நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் காணொலியை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது மேற்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால சிறு சிறு மழை மேகங்கள் ஆங்காங்கே இந்தியாவினுடைய மேற்கு மாநிலங்களில் ஊடுருவ தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. இந்த மழை மேகங்கள்லாம் இருக்குது இல்லையா, இது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமானு கேட்டிங்கனாக்கா ரொம்ப பெரிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா என்ன தான் தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருந்தாலுமே இதுவரையில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது அதிகரித்து மிக சிறப்பான மழை என்பது கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் சரி, கேரள மாநிலத்திலும் சரி, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் சரி பதிவாகலை. ஆனால் இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஏற்கனவே கடந்த காணொலியில் குறிப்பிட்டே சொல்லியிருந்தேன். கடந்த காணொலியில் மட்டும் கிடையாது, ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய விஷயம் என்பது இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் இந்த ஜூன் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள் உட்பட நீலகிரி மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மிக கனத்த மழைக்கும் அந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அவலாஞ்சி, அப்பர் பவானி மாதிரியான பகுதிகள், தேவாலா மாதிரியான பகுதிகள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று இருபதாம் தேதிக்கு பிறகு தீவிரமடைய போகிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருப்பதற்கான முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடந்த காணொலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் சென்னை மாநகரில் பதிவான அந்த அதிகபட்ச மழை தொடர்பாக, குறிப்பாக ஜூன் பதிமூன்றாம் தேதி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பதிமூன்று பதினாலாம் தேதிகளில் பதிமூன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணியிலிருந்து பதினாலாம் தேதி காலை எட்டு முப்பது மணி வரையில் இடையிலான அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக சென்னை மாநகரில் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது ஜூன் மாதத்தில் பதிவாகி இருந்தது. ஸோ இது தொடர்பாக நான் சில தகவல்களை சொல்லியிருந்தேன். அது மட்டும் அல்லாது திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் நானூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவு மழையும் அந்த காலகட்டத்தில் பதிவாகி இருந்தது தொடர்பாகவும் நான் வந்து மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதற்கு காரணம் என்னன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கூட கமெண்ட் செக்ஷனில் ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தார். இதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு புயல் தான் காரணம். இப்போ இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் அளவிற்கான தொழில்நுட்பம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நம்மிடம் கிடையாது. அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஜேடிடபிள்யூஎஸ்சின்னு சொல்லுவாங்க, ஜாயிண்ட் டைபோன் வார்னிங் சென்டர் அப்படிங்கிறது தான் அதனுடைய அந்த விரிவாக்கம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஐஎம்டியும் இருந்தது. பட் ஆனால் இந்த அளவிற்கு தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் அந்த நேரத்தில் அது வந்து செயல்படலை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒத்துக்க தான் செய்யணும். சரி, எங்கே உருவானுச்சு சுழற்சி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்று வரக்கூடிய தருணத்தில் இப்போ மே மாதத்தில் சுழற்சிகள் உருவாகி அது வீரியம் பெற்று அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகிலெல்லாம் அது நிலை கொண்டு அதன் பிறகு அது வந்து மியான்மருக்கோ வங்கதேசத்திற்கோ செல்வது என்பது இயல்பு. ஜூன் மாதத்தில் ஒரு சுழற்சி உருவாகி அது சென்னைக்கு மிக நெருக்கத்தில் நிலை கொண்டு அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா அது வந்து விசாகப்பட்டினம் அருகில் கரையை வந்து கடந்திருக்குது. பதினாறாம் தேதி வாக்கில் விசாகப்பட்டினம், ஆந்திராவினுடைய தற்பொழுதே தற்காலிக தலைநகரான விசாகப்பட்டினம் அருகில் அது வந்து கரையை கடந்திருக்குது. ஆந்திராவுக்கு என்ன தலைநகர் என்பதே குழப்பமான ஒரு விஷயமாகிவிட்டது. ஒரு ஒரு ஆட்சி மாற்றத்தின் பொழுதும் ஒரு ஒரு தலைநகராக அது மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. அமராவதியா விசாகப்பட்டினமாங்கிறது அடுத்த ஒரு ஒரு வருஷத்தில் நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு வருஷத்தில் இல்லை, அவர் ஆல்ரெடி தற்பொழுதைய முதல்வர் அறிவிச்சிட்டாரு அமராவதியை மீண்டும் தலைநகராக ஆந்திராவுக்கு ஆக்க வேண்டும் என்று. ஸோ விசாகப்பட்டினம் என்பது இதற்கு முந்தைய ஆட்சியில் இருந்தது. ஸோ இப்போ தான் தேர்தல் நடந்து ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது அல்லவா? சரி, அது அரசியல், அதை விட்டுடுவோம். ஸோ அந்த தலைநகர் சர்ச்சை தொடர்பாக நமக்கு வந்து விளக்கங்கள்லாம் நம்ம வந்து வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கட்டத்தில் ஜூன் பதினெட்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ட்ராக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வருகிறது. மகாராஷ்டிர மாநிலம் மேற்கு பகுதிகள் வரை அது எட்டி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ எங்கே உருவானுச்சுன்னு நம்ம பார்க்கும்பொழுது இலங்கைக்கும் இந்த இந்திரா பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்தியாவினுடைய மிக இறுதி கட்டத்தில், அதாவது ரொம்ப லோவர் லாட்டிடியூடில் இருக்கக்கூடிய பகுதி என்பது இந்திரா பாயிண்ட்டு தான். நான் ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். எல்லாரும் கன்னியாகுமரின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கன்னியாகுமரி கிடையாது, ரொம்ப கீழே இருக்கக்கூடிய பகுதி, இந்தியாவினுடைய இறுதி பகுதிங்கிறது இந்திரா பாயிண்ட் தாங்க. பட் நிலப்பரப்பாக அது வந்து ஒரு தனி தீவாக இருப்பதன் காரணமாக நம்ம ஹோல் லேண்ட் மாஸ், அதாவது ஒரு பெரிய நிலப்பரப்பில் கன்னியாகுமரியை வந்து நம்ம வந்து கடைசி நிலப்பரப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா? கன்னியாகுமரி மாவட்டத்தை தான் நம்ம வந்து சொல்லுவோம். பட் இந்திரா பாயிண்ட்டுங்கிறது அதற்கும் கீழே இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஜூன் ஒன்பதாம் தேதி வாக்கில் தான் அந்த சுழற்சியானது உருவாகி இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி வாக்கில் அந்த சுழற்சியானது உருவாகி இருந்திருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சியானது தீவிரமடைய தொடங்கி இருக்கிறது. அதுக்கப்புறம் ஐஎம்டிஎம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஜூன் பதிமூன்றாம் தேதி வாக்கில் நிலை கொண்டு இருந்ததாக அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் பதிமூன்றாம் தேதி வாக்கில் அது எங்கே இருந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா அப்ராக்சிமேட்டாக புலிகேட் ஏரிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது நிலை கொண்டு இருந்திருக்கிறது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி வாக்கில் தெற்கு ஆந்திரா மற்றும் வடகோடி தமிழக பகுதிகள், இல்லை சென்னை நெல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் புலிகேட் ஏரிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது வந்து நிலை கொண்டு இருந்திருக்கிறது. ஸோ அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா அது வந்து டேக் டைவர்ஷனுங்கிற மாதிரி அது வந்து டைவர்ஷன்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, பட் இந்த காலகட்டத்தை நம்ம நோட் பண்ணணும். பதிமூன்று பதினாலாம் தேதி வாக்கில் இது இந்த இடத்துல நிலை கொண்டு இருந்ததுனால சென்னை மாநகர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனத்த மழையானது பதிவாகி இருக்கிறது அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில். அதன் பிறகு அது பதினாறாம் தேதி வாக்கில் விசாகப்பட்டினம் அருகில் கரையை கடந்திருப்பதாக நமக்கு தகவல்கள் தெரிய வருகிறது. இதை எப்படி அவங்க கூப்பிடுறாங்கனாக்கா பிஓபி ஜீரோ டூ அந்த வருஷத்தில் வந்த இரண்டாவது சுழற்சியாக அது இருந்திருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து அந்த மாதிரி அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டிப்ரெஷன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க பதிமூணாம் தேதி வாக்கில். அதன் பிறகு அது ஒரு புயலாக உருவெடுத்திருக்கிறது. அதன் பிறகு அது விசாகப்பட்டினம் அருகில் கரையை கடந்திருக்கிறது. ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அறுநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருந்ததாக கூட அந்த நேரத்தில் தகவல்கள் இருக்குது. சென்னை மாநகரில் பெய்த அந்த கனமழையின் காரணமாக பதிமூன்று பதினாலாம் தேதிகளில் பதிவான அந்த கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக மூன்று பே மூன்று நபர்கள் உயிரிழந்து இருப்பதாகவும் தகவல்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம அந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஜூன் மாதத்தில் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி என்பது உருவாகி அது சென்னைக்கு இந்த அளவிற்கு மழை பொழிவை கொடுத்துருக்குது என்பதே ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இது வந்து வரலாற்றில் ரொம்ப அரிதாக நிகழக்கூடிய ஒரு விஷயம்தான். கிட்டத்தட்ட இதற்கு முந்தைய நூறு ஆண்டுகளில் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரியான மழை பதிவானதாக தரவுகள்லாம் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ரெயின் தான். இன்றைக்கி வரைக்குமே இது வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் ரெயின் தான். அதற்கு பிறகும் சரி அதற்கு முன்பும் சரி நமக்கு இருக்கக்கூடிய அந்த தரவுகள்லாம் வைத்து பார்க்கும் பொழுது முந்நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவானதாக தகவல்கள் இல்லை. ஸோ இதுதான் ரீசன். ஒரு புயல் தான் காரணம். ஒரு புயல் உருவாகி அது வந்து வழக்கத்திற்கு மாறாக ஜூன் மாதத்தில் எப்படி அதனுடைய ட்ராக் அமையக்கூடாதோ அப்படியெல்லாம் அதனுடைய ட்ராக்கானது அமைந்திருக்கிறது. அது விசாகப்பட்டினம் அருகில் கரையை கூட கடந்திருக்குது. ஸோ எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் பார்த்தீங்களா? ஸோ இதைத்தான் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ பகிர்ந்து கொண்டுட்டேன். நீங்களே கேட்டிருந்தீங்க நிறைய பேர் இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.